வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நான் எப்படி சாம்பார் வைப்பேன்னு உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். அதுக்கு பருப்புங்க, பருப்பு ஒரு நூறு கிராம், கரெக்டாக நூறு கிராம் எடுத்திருக்கேங்க. நூறு கிராம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அது கூட என்னென்ன சேர்க்குறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அதுக்கு தண்ணி தேவையான அளவுங்க தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து அந்த டம்ளரால் நான் வந்து நூறு கிராம் போட்டிருக்கேன் இல்லையா, அதுக்கு தகுந்த அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுறேங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இது கூட ஜீரகங்க, ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் என் கையில் தான் போடுறேன், நீங்கள் அதுக்கு திட்டாதீங்க. பெருங்காயம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயங்க, பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கியிருக்கேன். பூண்டு பூண்டு கொஞ்சம், ஐ மீன் ஒரு நாலஞ்சு பல் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா, தக்காளி வந்து மூணு தக்காளிங்க. இது எல்லாமே இது கூட ஆட் பண்ணுறேங்க. நீங்களாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவீங்க. நான் என்னோடய ஸ்டைல் எப்படி பண்ணுறேன்றது தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னு. பட் ஆனால் நான் வந்து இந்த மாதிரி ஸ்டைலில் தான் பண்ணுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது சஜஷன் இருந்தால் கமெண்டில் மறந்துடாமல் சொல்லுங்கள். இப்போ இது கூட உப்பு ஆட் பண்ணுறோங்க. கல் உப்பு தாங்க போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் இது சாம்பார் பொடி செய்யும்போதும் போடுவேங்க. இல்லை சில பேர் சாம்பார் பொடி கூட ஆட் பண்ணிக்கோங்க, அது உங்களோட விருப்பம்தான். நான் வந்து சாம்பார் பொடி தாளிக்கும் போது போடுவேன். அவ்வளோதாங்க, எல்லாமே ஆட் பண்ணிட்டோங்க. இதை இப்போ ஒரு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுக்கலாங்க. விசில் போட்டு விட்டாச்சுங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கரெக்டாக மூணு விசில் வந்தோன்னே ஆஃப் பண்ணிடுங்க. ரெண்டாவது விசில் வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு விசில் வந்தால் ஆஃப் பண்ணிடலாங்க. மூணு விசில் மொத்தம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த சைடில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா புளிங்க, ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து நம்ம ஊற வச்சுருக்கோங்க. அதாவது அரிசி களைஞ்ச தண்ணியில் வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பங்க, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. மூணாவது விசில் வந்துருச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த லெமன் சைஸ் புளியை நான் அரிசி கழுவுன தண்ணியில் போட்டிருக்கேங்க. அப்புறம் வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன ப்ராசஸ்ன்னு காமிக்கிறேங்க. நான் என்ன வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கேன்னா, என் பசங்களுக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு, இது வந்து முள்ளங்கிங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க முள்ளங்கி போட்டால் தண்ணியாக போயிடும், நீத்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் என் பசங்களுக்கு பிடிக்குங்க, அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பீன்ஸுங்க, நீங்கள் எந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் வாஷ் பண்ணிவிட்டு நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்களும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இப்போ விசில் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகணுங்க. அதுக்குள்ளே ஓப்பன் பண்ணக்கூடாது. விசில் கம்ப்ளீட் ஆனால் தான் நம்ம பருப்போட இது பார்க்க முடியும். நல்லா விசில் அடங்கட்டும். ஒரு லெமன் சைஸ் புளின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த புளியை வந்து கரைச்சி எடுத்தாச்சுங்க. அது கூட நான் வந்து அரிசி கழுவுன தண்ணியும் ஆட் பண்ணியிருக்கேங்க. விசில் அடங்கிருச்சுங்க. நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. இதை நல்லா ஒரு மற்ற வச்சோ இல்லை கரண்டி வச்சோ நல்லா அழுத்தி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. நம்ம எந்த பாத்திரத்தில் சாம்பார் வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. எங்கள் வீட்டில் சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக தாங்க வைப்போம். ஏன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தி, தண்ணியாக தான் வைப்போம். பாருங்கள், ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூட என்னென்ன ஆட் பண்ண போகிறோம்னா, வெஜிடபிள்ஸ் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த வெஜிடபிள்ஸு. அதுக்கப்புறம் நம்ம சே கரைச்சி வச்சுருந்த லெமன் சைஸ் புளியோட தான் அரிசி கழுவுன தண்ணிங்க எல்லாமே சேர்த்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நமக்கு வெஜிடபிளுக்கு தேவையான உப்பு போட போகிறோங்க. நம்ம இப்போ வெஜிடபிளுக்கு தேவையான உப்புங்க போட்டாச்சு. இதில் போட்டு அடுப்பை ஆன் பண்ணி வச்சுருங்க. அடுப்பை ஆன் பண்ணதுக்கப்புறம் இப்போ என்னென்ன ஆட் பண்ணணும்னு சொல்கிறேங்க. இப்போ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க, மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டிருக்கறனால தேவையில்லை. உங்களுக்கு வேணும் கலர் டெக்ஸ்சர் வேணுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆல்ரெடி போட்டாச்சு. நானும் இப்போ ஆனால் லைட்டாக சேர்த்துக்குவேங்க, நீங்களும் சேர்த்துக்கோங்க வேணுன்றவங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணியாச்சுங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா கொதிக்க வேணுங்க. கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். நல்லா கொதிச்சு அதோட க ரா ஸ்மெல், ஐ மீன் பச்சை ஸ்மெல்லாம் போகணுங்க. பச்சை ஸ்மெல்லு காய் வேகணும். அது வரைக்குமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவேங்க. நான் சொல்லியிருக்கேன் எங்கள் வீட்டில் தண்ணியாக தான் இருக்கும் குழம்பு, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க.
நல்லா கொதிச்ச காய் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அவசரப்பட்டு நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. நல்லா அதனால் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடிட்டு காய் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பெல்லாம் பார்க்குறா இருந்தால் பார்த்துக்கோங்க. நம்ம கொஞ்சம் தண்ணியாக வைப்போம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, தண்ணியாக தான் இருக்குது. யாருக்கெல்லாம் தண்ணியாக இருந்தால் பிடிக்கும், யாருக்கெல்லாம் கெட்டியாக இருந்தால் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு கெட்டியாக இருந்தால் தாங்க பிடிக்கும். பட் எங்கள் வீட்டில் வேறு ஆப்ஷன் இல்லாதனால நாங்கள் கொஞ்சம் லிக்யூடாக தாங்க வைப்போம். இது நல்லா கொதிச்சு வருங்க. இந்த சைடெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா பருப்பெல்லாம் அப்படியே அந்த மசாலா போய் அப்படியே சுற்றி நின்றுக்குங்க. அப்போ நல்லா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. காயெல்லாம் வேகணுங்க, அவ்வளோதாங்க. காய் வெந்துருச்சுன்னா வேலை முடிஞ்சுங்க. எல்லோரும் புளியை வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நான் கொஞ்சம் முன்கூட்டியே தாங்க ஆட் பண்ணுவேன். நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சாம்பார் பண்ணுவீங்க. நீங்கள்லாம் எப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். சாம்பார் நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சுங்க. காய் வேக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் காய் வெந்துடும். நம்ம அதுக்குள்ளே தாளிப்பு கொடுத்துடலாங்க. வாங்க எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை வச்சாச்சுங்க. இப்போ நல்லா பாத்திரம் சூடாகட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நல்லா பாத்திரம் சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ தான் நம்ம பருப்புக்கு ஆயிலே சேர்க்குறோங்க. இவ்வளோ நேரம் நம்ம ஆயிலே ஆட் பண்ணல, இப்போ தான் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இது கூட என்னென்னா ஜீரகம், கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாமே ஒன்றா போட்டிருக்கேங்க. நல்லா எண்ணெய் சங்க ஆகிட்டோம். நல்லா ஆயில் சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஜீரகம், கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாமே போட்டு வரோங்க. ஆல்ரெடி ஜீரகம் போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சம் லைட்டாக தாங்க சேர்த்துருக்கேன். நீங்களும் பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிய விடுங்க. கடுகும் நல்லா வெடிக்கணுங்க. நல்லா வெடிக்குது. இப்போ நம்ம அந்த ஸ்டேஜில் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கோம். அது கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோங்க. இது கூட அந்த பொரிஞ்சது கூட ஆட் பண்ணி நல்லா இது பண்ணி வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வெஜிடபிள்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. வெங்காயம் ஆட் பண்ணோன்னே நல்லா வணக்கி விடுங்க. ஆல்ரெடி நம்ம பெருங்காயம் சேர்த்துருக்கோம், அதனால் லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து ஸ்மெல்லுக்காக தாங்க. நல்லா பெருங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வணங்கிருச்சுங்க வெங்காயமும். இப்போ நம்ம அந்த ஸ்டேஜில் சாம்பார் பொடி, ஆக்சுவலாக நான் கடையில் வாங்கினதாங்க சேர்க்குறேன். நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சாம்பார் பொடி ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிட்டு இப்போ நம்ம இது கூட இந்த சாம்பாரை ஆட் பண்ண வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. இதை எடுத்து அப்படியே நம்ம அதில் கொட்டிடலாம். அவ்வளோதாங்க. அதை எடுத்து நம்ம அப்படியே கொட்டிட்டு மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. இதை போட்டோன்னே பயங்கர ஸ்மெல்லாக இருக்கும், பயங்கர கலர்ஃபுல்லாகவும் இருக்குங்க. அவ்வளோதாங்க. மல்லித்தழையை தூவிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. நான் வச்சிருந்த சாம்பார் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.
போடா பாத்ரூமுக்கு நான் போயிட்டு.